இலங்கையில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் வரை சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி செலவை ஈடுகட்டும் வகையில் மின் கட்டண அதிகரிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பல தடவை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கமும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தது. கடந்த ஏப்ரல் மாதத்துக்குள் மின் கட்டண அதிகரிப்புக்கு திகதி குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை முன்னிட்டு மின் கட்டண அதிகரிப்பை அரசாங்கம் பிற்போட்டதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடனை விடுவிப்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதத்துக்குள்ளான மின் கட்டண அதிகரிப்புக்கான அறிவிப்பை வெளியிட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ள நிலையில் அதன் பின்னரே சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணை விடுவிக்கப்படும் என்று மத்திய வங்கியின் தகவல் தெரிவிக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கட்டண தொகை 344 மில்லியன் டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.